விஜயின் அரசியல் வருகையால் பிரியும் தமிழக காங்கிரஸ். தமிழக அரசியலில் தொடர்ந்து மாற்றத்தை ஏற்படுத்தும் தவெக. முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில். இது தமிழர்களுக்கான குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தவெக சார்பில் கரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இது விஜய்க்கு மிகப்பெரிய அரசியல் பின்னடைவை ஏற்படுத்தி இருந்தாலும் அவரை ஆதரிப்பவர்களின் எண்ணிக்கை சற்றும் குறையவில்லை. விஜய்க்கு கிடைத்திருக்கும் ஆதரவை நம் பக்கம் நிலைநாட்ட வேண்டும் என்ற நோக்கில் பாஜக, அதிமுக தீவிரமாக முயற்சித்து வருகிறது. ஆனால் கரூர் சம்பவத்தை விசாரிக்க தமிழக அரசு தனிநபர் குழுவை அமைத்திருந்தாலும் இந்த விபத்துக்கு காரணம் திமுக தான், vijay அல்ல என்பதை நிரூபித்து விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என பாஜக 8 பேர் கொண்ட குழுவை அமைத்துள்ளது. இந்த குழு சம்பவ இடத்திற்கு சென்று சாட்சியங்களை சேகரித்து வருகிறது. அதன் மூலம் திமுகவிற்கு எதிராக அறிக்கையை தயார்படுத்தி விட்டதாக தகவல் கிடைத்துள்ளது. ஆனாலும் விஜய்க்கு கொள்கை எதிரி என்று கூறிய பாஜகவுடன் கூட்டணி அமைக்க விருப்பம் இல்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் காங்கிரசும் vijay கூட்டணிக்குள் சேர்த்துவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் rahulgandhi விஜயின் நெருங்கிய நண்பர் என்பதால் அவர் காங்கிரசுடன் கூட்டணி அமைப்பார் என்று சொல்லப்படுகிறது. vijay காங்கிரசுடன் கூட்டணியில் இணைய வேண்டுமானால் திமுக கூட்டணியை பிரிய வேண்டும் என்ற நிபந்தனை உள்ளது. ஆனால் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்களே எதிர்ப்பும் ஆதரவும் தெரிவித்து வருகின்றனர். ஒருபுறம் ஆளுங்கட்சியான திமுகவை விட்டு தேர்தல் சமயத்தில் விலகுவது சரியான முடிவு இல்லை என்றும், மறுபுறம் விஜய்க்கு இருக்கும் ஆதரவை கருத்தில் கொண்டு கூட்டணி அமைக்கலாம் என்றும் பேசப்பட்டு வருகிறது. இதனால் காங்கிரஸில் இருக்கும் திமுக ஆதரவாளர்களை நீக்கிவிட்டு விஜய் உடன் கூட்டணி வைக்க முடிவு செய்துள்ளதாக தொடர்ந்து காங்கிரஸில் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.